Nilachoru.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் இறால் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மசாலா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கலந்து விடுங்க. 1/2 கிலோ இறால் மேலே உள்ள நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம மசாலாவோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வெங்காயத்துக்கு கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 15 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். அருமையான இறால் மசாலா ready. Like, share and subscribe Nilachoru channel. Thank you.